விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஒவ்வொரு வாரம் ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதற்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பேராதரவுகளுக்கு மிக மிக நன்றி. ரசிக பெருமக்கள் இல்லை என்றால் நாங்கள் இல்லை. இதுதான் யதார்த்தமான உண்மை. வார வாரம் ஜோதிட நேர நிகழ்ச்சிக்கு லட்சக்கணக்கான நேயர்கள், அதில் தொடர்ச்சியாக அந்த நிகழ்ச்சியில் நிறைய கேள்வி பதில்கள் பார்க்கின்ற சமயத்தில் நம்மளுக்கு எவ்வளோ வேலை, எவ்வளோ பிஸியாக இருந்தாலும், எந்த ஒரு கெடுபிடியாக இருந்தாலும், ஐயோ ஜோதிட நேரம் கரெக்டாக அந்த வாரத்திற்கு நாம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தோன்றுகிறது. அந்த எண்ணம் தோன்றுவதற்கு காரணம் நீங்கள் தான். இந்த நிகழ்ச்சி அற்புதமாக எங்களுக்காக எப்பொழுதும் இன்முறுவலுடன் தொடர்ந்து கொண்டிருப்பதற்கு உதவி செய்யக்கூடிய வேந்தர் ஐயா அவர்களுக்கும், இளையவேந்தர் எஸ்ஆர்எம் ரவி அண்ணன் அவர்களுக்கும், டெக்னீஷியனுங்களுக்கும் மற்றும் சிஇஓக்களுக்கும், vendhar T V நிர்வாகத்தினர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. கடந்த பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக வெற்றிகரமாக வேந்தர் தொலைக்காட்சியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக மாற்றிய பெருமை அளித்த அனைத்து நேயர்களுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இந்த வாரம் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, மாசி அஞ்சு முதல் மாசி பதினொன்று, நிறைய கேள்வியெல்லாம் இருந்தது. இந்த வாட்டி மட்டும் கொஞ்சம் விசித்திரமான கேள்வி. சுகப்பிரசவம் நல்லதா, சிசேரியன் நல்லதா? எங்கே கொண்டு போய் நிற்கிது பாருங்க கேள்வி. பிறக்கும் குழந்தையில் எதில் ஜாதகம் சரியாக அமையும்? பிறக்கக்கூடிய குழந்தைக்கு பகவான் எந்த நேரத்தை ஏற்கனவே குறிச்சிருக்கிறாரோ அந்த நேரம்தான் ஜோதிடர்களாக இருந்தாலும் மருத்துவர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அந்த நேரத்தில் தான் வெளில வர முடியும். இதுதான் யதார்த்தமான கள நிலவரம், ஜோதிடத்தின் உண்மைகள். சுகப்பிரசவம் என்பது உண்மையாக பிரசவம் என்பது, சுகப்பிரசவம் என்பது கடவுள் கொடுக்கக்கூடிய விஷயம். இப்பொழுது மனிதனுடைய உணவு முறைகள், மனிதனுடைய டிப்ரெஷன், மனிதனுடைய மருத்துவ வளர்ச்சி, குழந்தைங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வரக்கூடாது என்பதற்காகெல்லாம் தான் இந்த சிசேரியன். இந்த பத்து மாதத்துக்கு முன்பாகெல்லாம் ப்ரீமெச்சூர் பேபிகளாக எல்லா விஷயமும் குழந்தையுடைய வளர்ப்பு, ஏனென்றால் ஸ்கேனிங் மற்ற டெக்னாலஜியெல்லாம் வளர்ந்து விட்டதுனால் குழந்தைக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்பதற்கு மருத்துவத்தில் கடவுள் கொடுத்த அனுகிரகம், ஆசீர்வாதம், குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று மகப்பேறு மருத்துவர்களும் மற்றும் ஒரு டீம் டாக்டர் தானே இதையெல்லாம் பார்க்கிறார்கள். இன்றைக்கும் அதெல்லாம் மீறி கிராமங்களில் மலைவாழ் பகுதிகளிலெல்லாம் இயற்கையான முறையில் குழந்தை பெற்றுக்கொள்வது தான் விரும்புகிறார்கள். அவர்களுடைய பயிற்சிகள், அவர்களுடைய வாழ்வியல் முறை என்பது வேறு. இந்த வாழ்வியல் முறை தான் எல்லாத்துலேயும் மாற்றம். இந்த ஜோதிடத்தையும் அப்படி தான். பிரசனமாக இருக்கட்டும், ஜோதிடமாக இருக்கட்டும், நியூமராலஜியாக இருக்கட்டும், குறி சொல்வதாக இருக்கட்டும், இதில் இயற்கையாகவே நேச்சுரலாக குழந்தை வரும் என்று மருத்துவர்கள் கூறினால் அதற்கு முயற்சி எடுப்பது தான் நன்று. இப்போ நிறைய மாமியார்களும் குழந்தையுடைய தாய்மார்களும் நிறைய யூடியூப்பெல்லாம் பார்க்க பார்க்க என்ன ஆயிடுறாங்கன்னா, ராகாலத்தில் குழந்தைய பெற்றுக்கக்கூடாது, யமகண்டத்தில் குழந்தைய பெற்றுக்கக்கூடாது, மரண யோகத்தில் பெற்றுக்கக்கூடாது, அஷ்டமியில் பெற்றுக்கக்கூடாது, மூல நட்சத்திரத்தில் பெற்றுக்கக்கூடாது, கேட்டை நட்சத்திரத்தில் பெற்றுக்கக்கூடாது, ஆயிலியத்தில் பெற்றுக்கக்கூடாது அப்படின்னு எந்த ஜோசியரும் சொல்கிறது இல்லை. நீங்கள் தான் இப்படியெல்லாம் ஜோசியர் யாராவது சொன்னால் அவங்க ஜோசியரே கிடையாது. அஸ்வினிலிருந்து ரேவதி வரைக்கும் எந்த நட்சத்திரம் கடவுள் ஏற்கனவே அந்த குழந்தைகளுக்கு எழுதி வைத்துட்டாரோ, பிரம்மாவுடைய படைப்பில் எழுதப்பட்டது, அது வந்தே தீரும். நிறைய பேருக்கு நான் ஒரு இன்னைக்கு சொல்கிற விஷயம் கேட்டுக்குங்க, உண்மையான விஷயம், ப்ராக்டிக்கலான விஷயம். நிறைய டா நிறைய பேர்களுக்கு, நிறைய தாய்மார்களுக்கு, தந்தைமார்களுக்கு குடும்பத்தில் சில நேரம் குறித்து கொடுத்து, ஜோதிடத்துலலாம் நேரம் குறித்து கொடுத்து அந்த நேரத்தில் குழந்தை எடுத்து, அதாவது அந்த அந்த டாக்டருங்க சொன்ன நேரத்தை விட சில நாள் இப்படி ஆகிட்டோம், இல்லை ரெண்டு நாள் பொறுத்து எடுங்க, மூணு நாள் பொறுத்து எடுங்க, இந்த நாள்லாம் நல்லா இல்லை, அப்பாவுக்கு ஆகாது, மாமாவுக்கு ஆகாது, அம்மாவுக்கு ஆகாது, இந்த நட்சத்திரம் இதுக்கு ஆகாதுன்னு சொல்லி ஜோசியர்கள் கொடுத்து அந்த நேரத்துக்கு வேணாங்க, முதல்ல எடுத்துருவோம், குழந்தை கொஞ்சம் கஷ்டப்படுது, பனிக்கூடத்தில் ப்ராப்ளம் இருக்குது, தலை இது சுற்றி இருக்குது, கொடிமரத்தினுடைய சுற்றி இருக்குது, எல்லாம் டாக்டர்கள் எச்சரித்தாலும் பிடிவாதமாக சிலர் வந்து இந்த ஜோதிட குடும்ப ஜோசியர் சொல்லிட்டார், இந்த நேரத்தில் தான் எடுப்பேன்னு சொல்லி எடுத்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஆட்டிசம் குழந்தைகளாக மூளை வளர்ச்சியில் பாதிப்பு, மற்ற நோய் உபத்திரங்கள் எல்லாம் இருக்குது.
நான் எப்பொழுதும் இந்த நிகழ்ச்சியில் சொல்கிறது என்னென்னா, ஜோசியர்களை கடவுளாக நினைக்கக்கூடிய எண்ணத்தில் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக பிரச்சனைகளுக்கு ஆட்படுவீர்கள். ஜோதிடனும் மனிதன் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு அவர் ஒரு ஒரு நண்பன் போல் உதவி செய்ய வேண்டும். கடவுள் என்பது ஒரு கடவுள்தான், தெய்வம்தான் ஒரே எல்லா மதத்துக்கும். மனிதனை கடவுளாக்காதீர்கள். அதே போல் மருத்துவர் சொல்லக்கூடியதை மீறாதீர்கள். உங்கள் நட்சத்திரம், அப்பா நட்சத்திரம், அம்மா நட்சத்திரம், ஃபேமிலி நட்சத்திரம், மாமா நட்சத்திரம் எல்லாத்தையும் பார்த்து அந்த குழந்தைய சித்திரவதை பண்ணாது. அஷ்டமியில் பிறக்கக்கூடாது, நவமியில் பிறக்கக்கூடாது, பிரதமையில் பிறக்கக்கூடாது, மரண யோகத்தில் பிறக்கக்கூடாது. சித்த யோகம் அமிர்த யோகம் தான் தேடணும், வளர்பிறையாக தேடணும், தேய்பிறை இருக்கக்கூடாது. சொல்லுங்கய்யா, இதெல்லாம் எங்கேருந்தையா கற்றுக்கினீங்க? எந்த சாஸ்திரத்துலையா சொல்லுது? இப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு முப்பது வருடமாக சிசேரியன்லாம் நாற்பது வருடம் ஐம்பது வருடமாகவே இருக்கட்டும், அதுக்கு முன்னாடிலாம் இல்லையே. அப்போ குழந்தை எப்போ வெளியில் வருதோ அந்த சமயம்தானே என் கணக்கில் கொண்டீங்க, அவ்வளோதானே மேட்ரு. இப்போ விஞ்ஞானம் வளர வளர தானே இதெல்லாம். எங்கிட்டே நிறைய பேர் கேட்பாங்க, ஏதாவது ஒரு நாள் சொல்லுங்கள். நானும் வேணாங்க, குலதெய்வத்தை நம்புங்க, குலதெய்வம் ஒரு பிரார்த்தனை பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்கிற கோயிலில் வந்து கண்டிப்பாக வேண்டிக்குங்க, ஏதாவது மந்திரங்கள் படிக்க ஆரம்பிங்க, டாக்டர் சொல்கிற நேரத்தில் பெற்றுக்குங்கனாலும் கேட்குறது. செல்வி ரொம்ப பெரிய ஆள் ஆகிட்டார், ஒரு காலத்துலலாம் எப்படி இருப்பார்? நான் எல்லா காலத்துலேயும் ஒரே மாதிரி தான் இருக்கேன். அந்த காலத்தில் எப்படி இருந்தனோ அதே தான் இன்றைக்கும் இருக்கேன். கொம்பாக முளைச்சிருக்கு. சாதாரணமாக இருபத்தெண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது எழுத ஆரம்பிச்சு புஸ்தகங்களில். அதுக்கு முன்பாக நண்பர்கள் மற்ற வருஷர்களுக்கெல்லாம் சொல்லி ஒரு மூன்று வருடம், முப்பத்தோரு வருடம் வெளியில் வந்து இருபத்தொம்போது வருடங்கள் மக்களோடு தொடர்பில் பத்திரிக்கை வேலை எப்படி இருந்தனோ இன்றைக்கி வரைக்கும் அதே கிளைண்ட்ஸ் தான் இருக்காங்க. என் ஃபோன் நம்பர் ஃபோன் கொடுக்குறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட பத் பதினாறாயிரம் பேர் பதினேழாயிரம் பேர் என் கான்டாக்ட் லிஸ்ட்டில் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் யார் என்னன்னு எனக்கு சொல்ல முடியும். எப்போயுமே நாங்கள் ஒரு மாதிரி தான் இருக்கோம். கொஞ்சம் வேலை பளுவாக இருந்து ஃபோன் எடுக்கலனாலும் கோச்சிக்கிறது.
மெசேஜ் குட் மார்னிங் குட் ஆஃப்டர்நூனே போடுறது. நான் வேணும்னா ஃபோனை கொடுக்குறேன், இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வேந்தர் டிவிலே காட்டுறேன். பதினேழாயிரம் காண்டாக்ட் இருக்குது. பத்து பர்சன்ட் வச்சா கூட ஆயிரத்தி எழுநூறு பேர் good morning good afternoon message அனுப்புகிறீங்க. எப்படி பார்த்து ரிப்ளை பண்ணுறது சொல்லுங்கள். எப்போ இதே தான் ஸ்க்ரோல் பண்ணிக்கினே உட்காந்துக்கிற மேலேயும் கீழேயும் பார்த்துன்னு இருக்க வேண்டியது தானே. நான் அதனால தான் சொல்கிறது, நம்பர் தெரிஞ்சவர்கள் ஏதாவது ஒரு மிஸ்டு கால் கொடுங்க, நான் கண்டிப்பாக நைட்டுக்குள்ளே கூப்பிட்டுருவேன். மெசேஜ் எல்லாம் படிக்க முடியாது, அதுக்கு கோச்சிக்கிறது, அதுக்கு உடனே சொல்கிறது, எப்படி இருந்தாங்க தெரியுமா, அப்படி இருந்தாங்க தெரியுமா. எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருந்தோம். யாருக்கிட்டத்துல வந்து இல்லை, யாரிடத்துல விளம்பரம் பண்ணி வா வான்னு கூப்பிடல. ஏன் இந்த இதுக்கு வரேன்னா, இந்த சிசேரியனுக்கு இந்த நேரம் கொடுக்கலன்னா நிறைய பேர் கோச்சிக்கிறாங்க. அப்படி உங்களுக்கு நேரம் வேணும்னா கூட உங்கள் ஜோசியர்கிட்ட சொல்லி நாள் கிழமையெல்லாம் பார்க்காது. ஒரு நாளுக்கு நிறைய நல்ல லக்னங்கள் வரும். ஒரு நாலு அஞ்சு லக்னங்கள் வந்து நல்லா இருக்கும் குரு அனுகிரகத்தோடு. அதுபோல் லக்னத்தை குறித்து கொடுக்க சொல்லு. லக்னம் தான் ஐயா உயிர். லக்னம் சரியாக இருந்தால் அந்த குழந்தை ஜம்முன்னு இருக்கும். இதுதான் சூட்சமம். லக்னத்தில் சூப்பராக லக்னத்தை பார்த்து தசாபுத்திகள்லாம் அந்த லக்னத்தை பார்த்தாவே அந்த நாள் நட்சத்திரத்துக்கு என்னென்ன தசைகள் வரும்னு கண்டுபிடிச்சிடலாம். அதுபோல் நல்ல லக்னமாக பார்த்து குறிச்சிக்குங்க. உங்களுக்கு வேணும், அதாவது எனக்கு வேணும், எனக்கு கண்டிப்பாக டைம் வேணும், நான் டேட்டு பார்க்காது, சும்மா நட்சத்திரத்தெல்லாம் பார்க்காது, என்றைக்கு வேணுமா பண்ணிக்கோங்க. இந்த நாலு நம்ம நாலு லக்னத்தில் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஆறு மணி நேரத்துக்கு மேலே டைம் இருக்கும் டாக்டருங்களுக்கு. காலையில் இருக்கும், மத்தியானம் இருக்கும், நைட் இருக்கும், நடராத்திரி இருக்கும். அந்த எந்த லக்னத்திலேயாவது டாக்டருங்க பண்ணிக்கட்டும். உங்களுக்கு உங்களுக்கு தேவைன்னா, எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் தேவையில்லை. மருத்துவர் எப்போ ஃப்ரீயாக வந்து சந்தோஷமாக அந்த குழந்தைய எடுக்கிறாரோ அதோட ஆத்ம திருப்தி வேறு என்ன இருக்குது? இதுதான் நான் சொல்லக்கூடிய விஷயம். இல்லை என்றாலும் ஒரு ஒரு நட்சத்திரத்தை தேடி தேடி பார்க்காதுங்க. ஆகக்கூடிய நட்சத்திரம் அப்பனுக்கு ஆகாது, அம்மாவுக்கு ஆகாது. அஸ்வினி மகம் மூலம் வேண்டாம், பரணி பூரம் பூராடம் வேண்டாம், இப்படி பரணியில் இருக்கோம் பூரமும் பூராடமும் வேண்டாம், இப்படியெல்லாம் பண்ணாதீங்க. சூரியனுடைய நட்சத்திரமாக கார்த்திகை இருக்குது, உத்திரம் இருக்குது, உத்திராடம் இருக்குது. நம்ம வீட்டில் தான் இவர் உத்திரமாச்சா, உத்திராடம் வேணாம். அந்த குழந்தைய ஏற்கனவே உள்ளே ரெடியாக இருக்கிற குழந்தைக்கு எவ்வளோ தள்ளி வைக்கிறீங்க?
வெளியில் வரக்கூடியதை கூட விடமாட்டேன்றீங்க. இந்த தாயையும் கஷ்டப்படுத்துறீங்க. ஆனால் சில தாய்மார்கள் என்ன கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அமாவாசையில் பெற்றுக்க மாட்டேன், வளர்பிறையில் தான் பெற்றுப்பேன், தேய்பிறை ஒத்துக்க மாட்டேன், இப்படியே எடுத்தவுடனே என் குழந்தை நரேந்திர மோடி ஆயிடணும், எடுத்தோடனே என் குழந்தை ஸ்டாலின் மாதிரி வளரணும், அஜித் மாதிரி வளரணும், விஜய் மாதிரி வளரணும். உங்கள் குழந்தை எப்படி இருக்கணும், எப்படி வரும், எப்படி வளரப்போகுது, எந்த லெவலில் இருக்க போகிறதுன்னு எல்லாம் தலைவன் எழுதிடுவான் பிரம்ம. விஷ்ணு ஆசீர்வாதமும் சிவன் ஆசீர்வாதமும் இந்த அங்காளம்மன் ஆசீர்வாதமும் அபிராமி ஆசீர்வாதமும் குருவா குருநாதர் ராகவேந்தர் ஆசீர்வாதம் ஏற்கனவே உள்ளே வந்துடும். தாய் சுமக்கிறச்சவே கரு உருவாகிற நேரத்திலே அதனுடைய ஆரம்பிச்சிடணும். இவ்வளோதான். இதில் டாக்டர் சொல்கிற நேரத்தெல்லாம் விட்டுட்டு அந்த குழந்தை இப்படி வந்திருக்காது, இந்த குழந்தை இந்த நேரத்தில் வந்திருக்குன்னு ஜோதிடர் ஒரு நேரம் குறிப்பார். டாக்டர் எந்த நேரம் கொடுக்குறாரு என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அது முன்னாடி பிறக்கட்டும் பின்னாடி பிறக்கட்டும், இந்த நேரத்தை அவர் நிர்ணயித்து கொடுக்கறதுனால அந்த நேரம் தான் கணக்கில் வச்சுக்கணும். குழந்தைக்கு அவர் கடவுள் மாதிரி அந்த நேரத்தை கொடுக்குறார். அவர் தவறு பண்ணால் அவர் தண்டனை அனுபவிக்கிறார். எப்பயுமே எந்த ஒரு விளைவுகளுக்கும் எதிர் விளைவு உண்டு. நல்ல விளைவுகளாக இருந்தால் சந்தோஷம் வரும், தீய எண்ணமாக இருந்தால் தீய விளைவுகள் அவர்களுக்கு வரும். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாது. குழந்தை பிறந்தவுடனே ஜாதகத்தை தூக்கின்னு சுத்தாதீங்க. இப்போவே என் குழந்தை என்ன படிப்பான், மெடிக்கல் படிப்பானா, என் குழந்தை இந்த ஃபீல்டில் வருவானா, அந்த குழந்தைக்கு உடனே ஒரு ஜோசியர், இது பிறந்து தாய் தந்தைக்கு ஆகாது. எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுடைய ஜாதகத்தில் தாயார் தந்தையார் ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி தான் குழந்தை வெளில வரும். அதுனா உங்கள் குழந்தை ஸ்பெஷலாக வெளியில் வந்து உங்களை டெவலப் பண்ணுறது. உங்கள் ஜாதகத்தில் குழந்தை பிறந்த பிறகு உங்களுக்கு வளர்ச்சின்னு இருந்தால், பூர்வ புண்ணியஸ்தானம் வலுத்திருந்தால், பிதிர்ஸ்தானம் வலுத்திருந்தால் குழந்தை பிறந்த பிறகு அந்த வளர்ச்சி வர வர நல்லா இருப்பீங்க. அதாவது குழந்தை பிறந்து அதனுடைய வளர்ச்சியை அது எதாவது கெட்டதானா குழந்தையால தான் சனினேன்றது. எல்லா குழந்தையும் தெய்வ குழந்தைகள் தான். பதினோரு வயசு வரைக்கும் தாய் தந்தையர் ஜாதகம் தான் வேலை செய்யும் வேலை செய்யும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்க. எந்த தெய்வத்திற்கும் எந்த தாய்மார்களும் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கரு உருவானதுலேருந்து தினமும் குலதெய்வத்தை மானசீகமாக பிரார்த்தனை பண்ணுங்க.
பிள்ளையார்பட்டியை மானசீகமாக பிரார்த்தனை செய். திருக்கர்கார் ஊர் தெய்வத்தை தாயை பிரார்த்தனை செய். அபிராமியை பிரார்த்தனை செய். குழந்தை வளர வளர அஞ்சு வருஷத்துக்குள்ளே இந்த கோயிலுங்களுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. உங்கள் வீட்டிலே பக்கத்தில் எந்த கோயில் பிடிக்குமோ அந்த தெய்வ நாமத்தை உச்சரிச்சுக்கினே இருங்க. சும்மா நேரம் பார்த்து அதை பார்த்து இதை பார்த்து நேரம் பாருங்கள், நான் அதெல்லாம் உங்கள் விருப்பம். ஆனால் நீங்களே இந்த நட்சத்திரம் அந்த நட்சத்திரம் அஷ்டமி நவமி எல்லாம் இல்லாமல் ஜோதிடத்தில் லக்னம் மட்டும் நல்ல லக்னமாக இருந்தால் போதும். அதாவது தேவைப்பட்டால், இல்லை என்றால் மானசீகமாக தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணி அந்த தெய்வத்தினுடைய விபூதி குங்குமத்தை வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு சேருங்க. நல்லதும் ஆசீர்வாதமும் அஷ்டலட்சுமி கடாட்சமும் அந்த குழந்தைக்கு நிச்சயமாக ஏற்படும் என்பது இந்த கேள்வி கேட்ட நேயருக்கு நன்றி. இதற்கு ரொம்ப நாளாக பதில் சொல்லணும்னு காத்துன்னு இருந்தேன். இதற்கும் இந்த வாய்ப்பை ஏற்படுத்திய இறைவனுக்கும் நன்றி. எல்லா குழந்தைகளும் இந்த மண்ணில் பிறக்கையில் நல்லவர்கள்தான். அவர்கள் நல்லவர்களாவதும் தீயவர்களாவதும் அன்னை மட்டுமில்லை, தந்தையும் சேர்த்த வளர்ப்பில்தான். வாழ்க.